பதவிக்காலம் முடிஞ்சிருச்சது இப்ப இங்க வந்து ஈரோடு மாவட்டத்துல ஊராட்சிகளினுடைய நிலவரங்கள் இப்போ ஈரோடு மாவட்டம் அம்மாவட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட இருபது பஞ்சாயத்து மூணு பேரூராட்சி இருக்கு அதில் இருபது பஞ்சாயத்தில் மக்களுக்கு அடிப்படையான தேவைகள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவையானது என்னென்னா குடிநீர் வசதி சாக்கடை வசதி மருத்துவ வசதி அந்த சுகாதார வசதி இதெல்லாம் கண்டிப்பாக தேவை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவை ஊருக்கும் தேவை இப்போ நம்ம பகுதியில் எடுத்துகிட்டோம்னா ஒவ்வொரு பஞ்சாயத்து வரையும்னா இப்போது நிறைகளை நிறையா சொல்லலாம் குறைகளும்னு சொல்லலாம் நிறைகள்னு சொன்னால் இப்போ வந்து எல்லா பஞ்சாயத்துலேயும் ஒவ்வொரு அஞ்சு ஆறு மேல்நிலை தொட்டிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி வீதி காங்கிரட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க நிறையா செஞ்சுட்டுருக்கிறாங்க குறைகள் நிறைய சொல்லிக்கலாம் இப்போ என்ன சொல்லி என்ன சொல்லிக்கிறது அப்படின்னா இப்போ வெள்ளித்திருப்பூர் பஞ்சாயத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகாதார அதாவது கால்நடை மருத்துவமனை இருந்துச்சு அது வந்து சமய காலமாக அந்த கட்டணமே இல்லாமல் இப்போ வந்து ஒரு தனி ஒரு ரூமில் வச்சு ஒரு கொஞ்சம் சிரமத்தின் பேரில் செஞ்சுட்டு வர்றாரு இதெல்லாம் வந்து குறைகள் இன்னும் இன்னும் குறைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவரு பஞ்சாயத்து எடுத்துக்கலாம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற என்ன இருக்கிறப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு பெட்டை பயன்படுத்தி ஒரு மகப்பேறு மருத்துவமனையாக அமைச்சாங்க அது வந்து பக்கத்தில் பாலமலை பகுதி மலைவாழ் மக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி என்பதெல்லாம் டாக்டர் வந்து பற்றாக்குறை உப்பை இருக்குது முதல்ல வந்து மூணு டாக்டர் மெயின் டாக்டர் இருந்தாங்க பல்லூர் டாக்டர் இருந்தாங்க கண் டாக்டர் இருந்தாங்க இது மாதிரி இருந்தாங்க எல்லாம் அவங்கெல்லாம் இல்லை எப்போ வர்றாங்க எப்போ போகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியல அதே மாதிரி இப்போ பகல் நேரத்தில் மட்டும்தான் டாக்டர் இருக்கிறாரு இரவு நேரத்தில் டாக்டர் இல்லை அதனால் மிகப்பெரிய குறையாக இருக்குது அது வந்து தமிழ்நாடு அரசு அது முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் பழைய மாதிரியே அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அந்த குருகுருடைய ஒரு ஆரம்ப சுகாதார நிலை நிலையத்தை இது மாதிரி பல விபங்கள் வந்து சொல்லிட்டு போகலாம் அதே மாதிரி குடிநீர் வசதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜன்ஜீவன் திட்டம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசனுடைய திட்டம் இருந்துச்சு அது வந்து இப்போ குக்கிராமம் ஒவ்வொரு பஞ்சாயத்தினுடைய குக்கிராமத்துல ஒரு பத்து ஊரு அப்படின்னு அப்படின்னு சொல்றோம் அதுல வந்து அஞ்சூருக்கு மட்டும் போட்டிருக்காங்க மீதி அஞ்சூருக்கு ஊருக்கு வந்து அந்த திட்டங்கள் போய் சேரல அது வந்து இப்போ நாலு நாளைக்கு வருமா மூணு நாளைக்கு வரும் தான் அது குடிநீர் வருது அது பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்படுறப்படுறாங்க அதே மாதிரி சாக்கடை வசதின்னு சொன்னால் சாக்கடை வசதி நீங்களே பார்க்கலாம் வெள்ளித்திருப்பூர் இப்போ சென்னம்பட்டி பஞ்சாயத்து அதே மாதிரி பாப்பாத்திக்காட்டு புதூர் பஞ்சாயத்து மாத்தூர் பஞ்சாயத்து இன்னும் போதப்பாடி பஞ்சாயத்து இன்னும் நிறைய பஞ்சாயத்து அம்மாபட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் சாக்கடை இருக்கு ஆனா அது வந்து சூர்வாரதில்லை சுத்தப்படுத்துறது இல்லை அது தான் இருக்கு அந்த துப்புரவு பணியாளர்கள் அப்பப்போ வர்றாங்க வச்சு தண்ணிட்டு போய் அந்த சவுகாயம் இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க சாக்கடை வசதி அதே மாதிரி மழைக்காலம் சேஞ்ச் ஆகும் போது பனிகாலம் மழையாளர் போது அந்த ஊராட்சி நிர்வாகம் பார்த்து மருந்து அடிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மிகச்சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் அதாவது இப்போ தன்னுடைய திட்ட திட்டங்கள் அம்மாவேட்டை ஒன்றியத்தினுடைய திட்டங்கள் ஒரு அறுபது பர்சன்டேஜ் குறைகள்

இப்ப வரக்கூடிய மறுபடியும் ஊராட்சி தலைவர்கள் வந்தாங்கன்னா அவங்க என்ன செய்யணும் நீங்க நினைக்கிறீங்க இப்ப நீங்க சொன்னதையெல்லாம் நிறைவே இல்லாம வேற என்ன மக்களுக்கு நீங்க திட்டங்கள் கொண்டு வரணும் இப்போ வந்து அந்த குடிநீர் ஜனஜீவன் திட்டம் அப்படின்றது மீதி இருக்கிற அந்த குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்கணும் ரெண்டாவது தார் வசதி தார் ரோடுகள் எல்லாம் அதாவது கட் ரோடுன்னு சொல்லுவோம் அந்த மயான சாலை அது மாதிரி ஒரு பகுதிக்கு போகக்கூடிய பகுதிகள் எல்லாம் வந்து தரம் புரிஞ்சதா இருக்கு அதெல்லாம் சரிபடுத்தி போடணும்

மா மாநிலம் சிறப்பா இருக்கும் மாவட்டம் சிறப்பா இருக்கும் குக்கிராமம் ஒன்றியம் எல்லாமே சிறப்பா இருக்கும் கண்டிப்பா மக்களுக்கு வந்து தமிழக அரசாங்கம் வந்து செய்யணும் கண்டிப்பா நன்றி